ஏய் நில்றா. ஆமா, உனக்கு நான் எதுல என்ன குறை வச்சேன்? எதுக்கு நீ சரியா வேலைக்கு வர மாட்ற?
இல்லை, நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்.
சொந்தமா பிஸ்னஸ் பண்றியா?
மாதம் 40,000 50,000 சம்பாதிக்கிறேன்.
மாசம் 40,000 50,000மா?
அட ஆமாங்க, இதுக்கப்புறம் நீங்களும் சொந்தமா தொழில் தொடங்கி மாசம் 40,000ல இருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். இதுக்கு சின்னதா ஒரே ஒரு ட்ரிக்ஸ் இருக்கு. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சிதம்பரம் காய்கறி மார்க்கெட் பாவா முதலியார் தெரு welcome மளிகைக்கு ஆப்போசிட்ல இருக்கிற Sabari digital India SDI academy இருக்கு. இவங்க நம்ம சிதம்பரம் மட்டும் இல்லாம சிதம்பரம் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள்லயும் பொது இ சேவை மையத்தை தொடங்கி தராங்க. இதுக்கான ஷாப் அவுட்லெட்டையும் நீங்க நினைக்கக்கூடிய இடத்துலயே ஃபுல் அண்ட் ஃபுல் செய்து தரது மட்டும் இல்லாம இதை பத்தின ஃபுல் டீட்டெயிலையும் உங்களுக்கு தரவா கத்து கொடுத்துருவாங்க. இந்த பொது இ சேவை மையத்தை உங்க ஊர்கள்ல நீங்க தொடங்குறது மூலியமா Aadhaar card, PAN card, voter ID, ration card மாதிரியான நிறைய சர்வீசஸ் நீங்க வரக்கூடிய மக்களுக்கு செய்து கொடுக்கறது மூலியமா மாசம் 40,000ல இருந்து 50,000 வரைக்கும் நீங்க சுயமாவே சம்பாதிக்கலாம். இதை பத்தின ஃபுல் டீட்டெயிலுக்கு நம்ம எஸ்டிஐ அகாடமியை விசிட் பண்ணீங்கன்னா மட்டுமே போதும். அது மட்டும் இல்லாம இந்த எஸ்டிஐ அகாடமில ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு பேசிக் கம்ப்யூட்டர் கிளாஸஸ் தரவா கத்து தராங்க. நீங்க டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு கம்மியான சம்பளத்துக்கு வேலை பாக்குறீங்களா? இதுக்கப்புறம் அது தேவையில்லை. நம்ம சிதம்பரத்துல முதல் முதலா இவங்க மட்டும் தான் ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸுமே கத்து தராங்க. இதுல HTML, CSS, Java, Python மாதிரியான கோர்சஸ் கத்துக்கிறது மூலியமா நீங்க இப்ப வாங்குற சம்பளத்தை விட இன்னும் அதிகமாவே வாங்கலாம். அப்புறம் என்னங்க, நீங்க பொது இ சேவை மையம் தொடங்குறதா இருந்தாலும் சரி, பேசிக் கம்ப்யூட்டர் கிளாஸஸ்ல இருந்து ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் கோர்ஸ் வரைக்கும் படிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம சிதம்பரம் பாவா முதலியார் தெரு எஸ்டிஐ அகாடமியை உடனே விசிட் பண்ணுங்க.